தேர் பாருங்க, அற்புதமா இருக்கு. சிரசம்மன் இங்க தாங்க ஏறும். 100 கிலோ பூல 12 அடி மாலைங்க பாருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கொக்கிலி கட்டை பட்டாசெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க திருவிழாக்கு. sirasu இறக்குதல். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தாங்க ஈவன். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா gangai amman thiruvizhaக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த திருவிழா எங்கே நடக்குது பார்த்தீங்கன்னா vellore மாவட்டம் அணைக்கட்டு தாலுக்கா பொய்கை மதுரா mottur கிராமத்தில் தாங்க. தேர் திருவிழா, sirasu ஏற்றுதல், உரிமை மேளம், கோலாட்டம், கொக்கிலியாட்டம், காளி வேடம், புலி வேடம், பறக்கும் காவடி, டிஜே மியூசிக், கிராமிய நடனம் சொல்லிட்டு இந்த திருவிழாவே களை கட்ட போகுதுங்க. ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோவில் போகலாம். கோவில் இங்கே இருக்கு. தேர் பாருங்க, ஊர் சுற்றி வந்துன்னு இருக்குங்க. வாங்க கிட்ட போய் பார்க்கலாம். மேலே அடிச்சுட்டு தேர் வந்துட்டு இருக்குங்க. அம்மன் சிரசம்மன். வாங்க கிட்ட போய் பார்க்கலாம். அப்படியே தேர் பாருங்க, அற்புதமா இருக்குங்க. உள்ள பாருங்க சிரசம்மன், ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. சிரசம்மன் அற்புதம். பக்கம் பாருங்க, தீபாரதனை கொடுத்துட்டு இருக்காங்க. தேர் பாருங்க, அற்புதமா இருக்கு. வேண்டுதல் வேண்டிக்கிட்டு அற்புதங்க. இப்ப அப்படியே தேரை சுத்தி வரலாம் வாங்க போயிட்டு. குதிரை பாருங்க, எவ்வளவு சிற்பம் இருக்கு. நார்மலா நம்ம தேர் பார்ப்போம் பாத்தீங்களா, அது மாதிரி தேர் தான். ஆனா கொஞ்சம் சின்ன தேர் தாங்க இது. பாருங்க, தேர் வளைஞ்சி வருதுங்க. அந்த தெருவுல இருந்து வளைஞ்சி வருது ஃப்ரண்ட்ல.
வேற லெவலுங்க, செம்ம. பார்த்தீங்கன்னா தேர் வந்து இங்கே கோயில் பின்னாடி நின்றுட்டு இருக்குங்க. ஒருத்தர் இன்னொருத்தர் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. யார் பாருங்க, மேலே கம்பத்து மேலே ஏறி இபி பாருங்களேன். வர இடத்துல ஒயர் வந்து மேலே தடுக்குது. அது எல்லாத்தையும் ஏறி ஏறி அவர் வந்து கட் பண்ணிட்டு இருக்காருங்க பாருங்க. ஆக்சுவலி இப்போ வந்து தேர் பார்த்துருப்பீங்க. தேர் பார்த்தீங்கன்னா ஊரை சுற்றிட்டு வர போயிருக்குங்க. இப்போ நம்ம கோயிலுக்கிட்ட இருக்கோம். இதுதாங்க கோவில் பாருங்க, கோவில். இப்போ sirasu அம்மன் பார்த்தீங்கன்னா, அதாவது தேர் வந்து இங்கே வந்து நிறுத்திடுவாங்க. இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, கட் அவுட்டு. தேர் கொண்டு வந்து இங்கே நிறுத்திடுவாங்க. sirasu அம்மன் வந்து இங்கே தான் ஏறும். வாங்க, ஒரு பக்கம் அன்னதானம் போயிட்டுருக்கு. sirasu அம்மன் இங்கே தாங்க ஏறும். பாருங்கள், எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு இருக்காங்க. ஸ்லிப்பர் விட்டு போயிடலாம். ஸோ இந்த பேக்ரவுண்ட் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு இருக்காங்க, கட் அவுட்லாம். sirasu அம்மன் வந்து இங்கே தான் ஏறும், பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகே, ஸோ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 11:30 ஆகும் நினைக்கிறேன். இருங்க டைம் பார்த்துக்கிறேன். ஏன்னா ஒரு கரெக்டாக 1 மணி ஆகுது. ஒரு 2 மணிக்கெலாம் பார்த்தீங்கன்னா sirasu வந்துடும், இந்த வழியாக தான் வரும். ஓகேங்களா? சரி, அடுத்தடுத்த அப்டேட் அப்படியே கொடுக்குறேங்க, கண்டினியூவாக பாருங்கள். ஓகேங்களா வீடியோவை. அடுத்தது பார்த்தீங்கன்னா மாலைங்க. பாருங்கள், க்ரைனில் நிற்க வச்சுருக்காங்க. 100 கிலோ பூவில் 12 அடி மாலைங்க. பாருங்கள், பிரம்மாண்டமாக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ பெரிய மாலைன்ட்டு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து கோயில்கிட்ட போவோங்க. ஓகேங்களா? ஸோ அப்படியே பார்க்கலாங்க. மாலை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு உங்களுக்கு ஒரு ஷார்ட் காட்டுறேன். ஓகேங்களா? இந்த மாலை மேலத்தாளத்தோடு கொண்டு போய் அம்மனுக்கு போடுவாங்க. அப்படியே பார்க்கலாங்க. ஓகேங்களா? சரி, எலுமிச்சை பழத்து மாதிரி குத்த போகிறாங்க இந்த அண்ணனுக்கு. வாங்க அப்படியே போய் பார்க்கலாம்.
ஒரு பக்கம் பாருங்க, தேர் வந்து இழுத்துட்டு இருக்காங்க இந்த டர்னிங்கில் வளைக்க முடியாமல். இன்னொரு பக்கம் பாருங்க, இங்கே எலுமிச்சை பழம் குத்திட்டு இருக்காங்க. அப்படியே போயிட்டு அவங்ககிட்ட கேட்கலாம் வாங்க. இங்கே எலுமிச்சை பழம் குத்திட்டு இருக்காங்க, அவங்ககிட்ட கேட்கலாம். அண்ணா, உங்கள் பேர்னா?
ராஜ்குமார்.
ராஜ்குமார். இப்போ இந்த எலுமிச்சை பழம் குத்திட்டு இருக்கீங்க, ஏதாச்சும் வேண்டுதலா?
ஆமாங்க.
ஓகே. இப்போ இந்த எலுமிச்சை பழம் வந்து இந்த மாதிரி வந்து எவ்வளோ வருஷமாக நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க அம்மனுக்காக?
8 வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கேன்.
8 வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்க. இது குத்திட்டு இப்போ இந்த இதில் வந்து ஆடிக்கிட்டே ஆடுவீங்களா இல்லை கொக்கிலி கட்டை மேலே ஏறுவீங்களா?
ஆமாம், கொக்கலி கட்டி ஆடணும்.
கொக்கிலி கட்டை மேலே ஏறுவீங்க.
ஆமாம்.
ஓகே ஓகே, சூப்பர்ண்ணா. சரி, அடுத்தது பார்த்தீங்கன்னா தேர் வந்து போயிட்டுருக்கு, தேர் பார்க்கலாம். அடுத்தடுத்து என்னான்ட்டு அப்டேட் பண்ணுறேங்க. ஓகேங்களா? வாங்க. அண்ணா வணக்கம்ண்ணா, உங்கள் பேர்ண்ணா?
வணக்கம் ப்ரோ. லலித்குமார்.
இப்போ இந்த எலுமிச்சை பழம் வந்து அம்மன் திருவிழா வந்து குத்திட்டு இருக்கீங்க, இது ஏதாச்சும் வேண்டுதலுங்களா உங்களுக்கு?
ம். வேண்டுதல் ப்ரோ.
ஓகே. இது வந்து இந்த எலுமிச்சை பழம் மட்டுமே குத்திட்டு ஆடுவீங்களா இல்லை குக்கிலி கட்டை மேலே ஏறி ஆடுவீங்களா?
கட்டை மேலே ஏறி ஆடுவேன்.
கட்டை மேலே ஏறி ஆடுவீங்க.
ஆமாம் ப்ரோ.
ஓகே ஓகே. 2 வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்க.
2 வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன்.
ஓகே. இப்போ இந்த எலுமிச்சை பழம் குத்தும் போது ஏதாச்சும் உங்களுக்கு வலிக்கிற மாதிரி இருக்குங்களா?
இல்லை ப்ரோ, லைட்டாக வலிக்கும், அதோட அவ்வளோதான்.
அது மாதிரி இல்லை. ஓகே ஓகே ஓகேங்க. இப்போ இந்த எலுமிச்சை பழம் குத்திட்டு கொக்கிலி கட்டை மேலே ஆடுவாங்க. இதே மாதிரி நிறைய குரூப் இருக்காங்க. ஸோ அப்படியே எல்லாமே பார்க்கலாங்க வாங்க. பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த தேர் வந்து இந்த டர்னிங்கில் வளைஞ்சிட்டு இருக்குங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பின்னாடி வேண்டுதலுக்காக அந்த எலுமிச்சை பழம் குத்துவாங்க பார்த்தீங்களா, அதை குத்திட்டு இருக்காங்க. அதை பற்றிலாம் சொல்லியிருப்பாங்க, கேட்டிருப்பீங்க. இந்த பக்கம் ஒருத்தர் குத்திட்டு இருக்காங்க. ஓகேங்களா? இது மாதிரி ஒரு வேண்டுதலுக்காக பண்ணிட்டு இருக்காங்க. இது மாதிரி குத்திக்கிட்டு கொக்கிலி கட்டர் பார்த்தீங்களா, அது மேலே ஏறி வந்து ஆடுவாங்க. ஓகேங்களா? இது மாதிரி நிறைய குரூப் இருக்குன்னு சொன்னாங்க. அவங்கள எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த சிரசம்மன் ஏற்றத்துக்கு அப்புறம் பார்க்கலாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் எல்லாரும் வருவாங்க. ஓகேங்களா? சரிங்க. sirasu ஏற்றுதலுக்காக பாருங்க எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க, தயார் நிலையில இருக்கு. இங்க கீழே பாருங்க அம்மன் sirasu ஏற்றுதல் இன்னும் சிறிது நேரத்துல வந்து நடைபெறுங்க. பாருங்க, தேர்ல வந்துட்டு இருக்காங்க சிரசம்மன். இன்னும் சிறிது நேரத்தில் சிரசம்மன் வந்து இங்க ஏற்ற போறாங்க. sirasu ஏற்றுதல் நடைபெறும். தேர் பாருங்க, கோவிலுக்கு வெளியே இருக்காங்க தேரு. அம்மன் இறங்கிட்டாங்க, வந்துட்டு இருக்காங்க பாருங்க. சிரசம்மன் வந்துட்டு இருக்காங்க, சிரசம்மன் வந்துட்டு இருக்காங்க.
கோவிந்தா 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 கோவிந்தா. sirasu ஏற்றுதல் மிக சிறப்பாக வந்து நடைபெற்றதுங்க. ஊர் மக்கள் கூடி இந்த sirasu ஏற்றுதல் பார்த்தீங்கன்னா மிக சிறப்பாக வந்து நடைபெற்றது. பாருங்க எவ்வளவு அற்புதமா இருக்காங்க பாருங்க சிரசம்மன் பாருங்க. sirasu ஏற்ற உடனே பாருங்க சரியான மழைங்க, இங்க பயங்கர மழை வெளியே. sirasu இங்க ஏத்திட்டாங்க, ஏற்றுதல் நடைபெற்றது மிக சிறப்பா. பயங்கர மழைங்க வெளியே. பாருங்க எவ்வளவு அழகா இருக்காங்க அம்மன், சிரசம்மன். அம்மன் பாருங்க எவ்வளவு அழகா இருக்காங்க பார்க்கறதுக்கு, வேற லெவலுங்க, செம்ம அழகா இருக்காங்க. பா என் கண்ணே பற்றும் போல இருக்கு, அவ்வளோ அழகா இருக்காங்க பாருங்க சிரசம்மன். ஏற்றுதல் மிக சிறப்பாக வந்து நடைபெற்றதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கொக்கிலி கட்டை ஆட்டம் ஆடிட்டு இருக்காங்க. சரி அப்படியே போய் பார்க்கலாம் வாங்க. பக்கம் பாருங்க மாலை ஸ்டார்டிங் நம்ம பார்த்தோம் பார்த்தீங்களா, ஊரை சுத்தி அப்படியே வந்துட்டு இருக்கு. கொக்கிலி ஆட்டம், கொக்கிலி கட்டை ஆடிட்டு இருக்காங்க. வாங்க கிட்ட போலாம் அப்படியே.
கொக்கிலி கட்டை ஆட்டம் செம்மையாக ஆடிட்டு இருக்காங்க. வேற லெவலில் ஆடிட்டு இருக்காங்க கொக்கிலி கட்டை ஆட்டம் பாருங்க. இங்க ஒரு குரூப் ஆடிட்டு இருக்காங்க, அதே மாதிரி அந்த பக்கம் ஒரு குரூப் ஆடிட்டு இருக்காங்க.
வணக்கம், ஸ்ரீ சாய் கிராக்கர்ஸ் ஊசூர். இந்த வருஷமும் pogai mottur ஸ்ரீ gangai amman thiruvizhaக்கு இந்த வருஷம் எங்களை வந்து அழைச்சிருக்காங்க. நல்லா அருமையாக பண்ணி கொடுக்குறதுனால வருஷம் வருஷம் இந்த நிகழ்ச்சியை கண்டிப்பாக நம்மளை தவிர வேறு யார்ட்டும் கொடுக்க மாட்டாங்க. நாங்களும் நல்லா பண்ணி கொடுக்குறோம். இந்த வருஷம் பாருங்கள், அடுத்த வருஷம் யாருன்னா இருந்தால் கொடுக்குற மாதிரி இருந்தாக்கா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி நீங்கள் பண்ணுங்கள். நல்லா குவாலிட்டியாக பண்ணி கொடுப்போம். பிராண்டட் ஐட்டம் தான் எல்லாம், நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி நல்லா குவாலிட்டியாக இருக்கும். ஏன் thiruvizha மற்றும் சுபகாரியங்கள், வீட்டு விசேஷங்கள் எல்லாத்துக்கும் நீங்கள் ஃபோன் பண்ணி சொன்னாங்கன்னா நாங்கள் எடுத்து வந்து டெலிவரி பண்ணி நாங்களே வெடித்து கொடுக்குறோம், இல்லை டெலிவரி பண்ணிட்டு கொடுத்துட்டு வரோம். இப்போ வெடி வந்து ஒரு 120 அவுட் போட்டிருக்கோம். இந்த வருஷம் கொடுத்துருக்காங்க. அடுத்த வருஷம் இதை விட கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறோம்னு சொல்லியிருக்காங்க. அதை நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். எங்களுடைய நம்பர் வந்து 8524861644 கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எத்தனை மணி நைட்டு கான்டாக்ட் பண்ணாலும் நாங்கள் வந்து டோர் டெலிவரி கண்டிப்பாக தரோம், 100%.
அடுத்த நடவடிக்கை பாருங்க, பட்டாசெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க திருவிழாக்கு. சாய் கிராக்கர்ஸ் அவங்க தான் இந்த திருவிழாக்கு வந்து பார்த்தீங்கன்னா பட்டாசு வந்து வெடிக்கிறாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 120 அவுட்டுங்க. பாருங்க, எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு இருக்காங்க. குண்டெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது ரெடி பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க.
குண்டா இருக்கும் பார்த்தீங்களா, நாட்டு வெடி பாம். பானம் வெடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஒன்று ஒன்று கன்னு கன்னுன்னு வெடிக்குதுங்க.
அன்னாரது குடும்பம் அமலர்கள் பற்றி மென்மேலும் வாழ வாழ்த்துகிறோம். அதே போன்று ஏழுமலை மின்னல் நகர் அவர்கள் ரூபாய் 200 அன்பளிப்பளித்துள்ளார். அன்னாரது குடும்பமும் அமலர்கள் பெற்று வாழ்வாங்க வாங்க அம்மனை. ஆனந்த் செல்வம் ரமணி அதுக்கும்பாறை அவர்கள் அம்மனுக்காக
கன்னு கன்னுன்னு வெடிக்குதுங்க வெடி.
மொழி எதிர்க்கிறார். முத்து அவர்கள் அம்மனுக்காக 100 அன்பு
வெடி பாருங்க, பாருங்க எப்படி வெடிக்குதுன்ட்டு பார்க்கலாம். வாவ், செம்மங்க, வேற லெவல்.
அனைவரையும் வருக வருக
8 நினைக்கிறேன்.
விழாக்குழுவின் சார்பாக அனைவரையும் வரவேற்கிறோம்.
வாவ்,
பொய்கை மூட்டூருக்கு சிறப்பு தரும் அருள்மிகு சிறப்பாகவும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முனிவேல் அவர்கள் முட்டுக்குறை சேர்ந்த முனிவேல் அவர்கள் அம்மனுக்காக 110 மொழி எழுதியிருக்கிறார். முட்டுக்குறை சேர்ந்தாகவும் சிறப்பாகவும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முனிவேல் அவர்கள் முட்டுக்குறை சேர்ந்த முனிவேல் அவர்கள் அம்மனுக்காக 110 மொழி எழுதியிருக்கிறார். முட்டுக்குறை சேர்ந்த முனிவேல், முட்டுக்குறை சேர்ந்த ஏழுமலை ஈச்சங்கர் அவர்கள் அம்மனுக்காக 100 அன்பளிப்பு அளித்துள்ளார். மதிவாணன் ஈச்சங்கர் அவர்கள் அம்மனுக்காக ரூபாய் 500. அன்னாரின் குடும்பம் மென்மேலும் வளர ஸ்ரீ அம்மனை வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். தங்களுடைய உடைமைகளையும் அணிகலன்களையும் பாதுகாப்பாக வைத்திருக்குமாறு அனைவரும் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.
பாருங்க வேற லெவல்ல வெடியுது வெடி. ஒன்று ஒன்று சும்மா நறுக்கு நறுக்குன்னு வெடியுது.
அந்த பக்கம் சீக்கிரமா வந்திருக்கக்கூடியவர்கள் சாமி பார்த்துட்டு கொஞ்சம் சீக்கிரமா வெளியே வந்தா இருக்கிறவங்க கொஞ்சம் பார்த்துப்பாங்க. துரைராஜ் மருதாணி அம்மனுக்காக 50 ரூபாய் அன்பு விழாவிற்கு வரவேற்கிறோம். வருக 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 என இருகரம் பக்தர்களை அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம்.
அடுத்து ஒரு ஒரு வெடியும் நறுக்கு நறுக்குன்னு வெடிக்குதுங்க. செம்மையா இருக்கு ஷாட்டு பாருங்க.
அம்மனுக்காக மொய்பணம் செலுத்துபவர்கள் கோயில் அருகாமையிலே வந்து செலுத்தும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
பா அடி, வாவ், வேற லெவல் இது பாருங்க.
மிகுந்த சிரமங்களுக்கிடையே நமக்கு மின்சாரத்துறையை சார்ந்தவர்கள் சிறப்பானவர்களுக்கு
8 இன்ச்சு பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. வாவ்,
சிறப்பு மிகுந்த பெருமைக்குரிய திருவிழாவிற்கு வருகை தந்துள்ள சாமி தரிசனம் பார்த்தவர்கள் சீக்கிரமா கொஞ்சம் வெளியே வந்தீங்கன்னா இருக்கிறவங்க எல்லாரும் பார்த்துப்பாங்க.
இன்னும் ஃபுல்லா வச்சிருக்காங்க சாய் கிராக்கர்ஸ்.
அனைவரையும் வருக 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 என
பா அடி, வேற லெவல்.
அன்புடன் வரவேற்கிறோம். அன்பளிப்பளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
Vellore மாவட்டம் அம்மனுக்கு மொழிபடம் செலுத்தும் பக்த கோடிகள் மேடையிலிருந்து மொழிபடம் செலுத்தும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
விடாம வெடிச்சுக்கிட்டே இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, விடாம வெடிச்சுக்கிட்டே இருக்கு. செம்மையா இருக்கு.
RK Rajendran Mettukudi Ramapuram அம்மனுக்காக.
இது வாவ், 8 இன்ச்சு, 8 இன்ச்சு அடி பாருங்க. இதுவும் வாவ், செம. இதுக்கு மேலே வர்றது எல்லாமே 8 இன்ச்சு வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் இருங்க. ஷார்ட் ஒன்று ஒன்று சும்மா தரமாக இருக்குதுங்க. இது 8, இது 8 இன்ச்சு. இதெல்லாம் ஒன்று ஒன்று தரமாக இருக்குதுங்க. கலர் டிஃப்ரெண்ட்டாக. வாவ், இதெல்லாம் பாருங்க, செம. பாம்பு பாம்பு. ஐயோ, என்னால் நிற்க முடியல இங்க. கொஞ்ச நேரத்தில் அலப்பற ஆயிடுச்சுங்க. பாருங்களேன், பார்த்துருப்பீங்க. ஒன்று மட்டும் வெடிக்காம வந்துக்குதுங்க. நாட்டு வெடிச்சுமா ஒன்று ஒன்று நறுக்கு நறுக்குன்னு வெடிக்குது பாருங்க. காதே கீறிச்சு. செம்ம செம்மையா வெடிக்குது ஒரு ஒரு வெடியும். தூக்கிட்டு வராங்க பாருங்க. மாலை மாலை பாருங்க, 112 அடி. வேற லெவலுங்க. 12 அடி மாலை, 100 கிலோ, 100 கிலோ பூல செஞ்சது. வேற லெவலு. அம்மனுக்கு வந்து சாத்தப்பட்டதுங்க. தாத்தால பார்த்திருப்போம் நம்ம. பிரம்மாண்டமான மாலை அம்மனுக்கு சாத்தப்பட்டது.
எல்லாம் ஊர் மக்களுங்க வேற லெவலில் வைப் பண்ணிட்டாங்க. ஓ sirasu களைப்பு, sirasu களைப்புங்க, sirasu இறக்குதல், sirasu எத்தனை போறாங்க பாருங்க. sirasu களைப்பு கொண்டு போறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டுங்க. வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. gangai amman thiruvizha மிக பிரம்மாண்டமாக நடந்ததுங்க. ஸோ தேரே பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப லேட்டாக தான் போனோம். காத்தால தான் ஒரு 12 மணிக்கு அந்த மாதிரி நேரம் தான் போனோம். ஸோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா தேர் திருவிழா பார்த்தீங்கன்னா கவர் பண்ணோம். நான் ஒரு சில ஆட்டம்லாம் சொல்லியிருப்பேன் இன்ட்ரோவில் உங்களுக்கு. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா இயற்கை சூழ்நிலையால் எல்லாமே பார்த்தீங்கன்னா கேன்சல் ஆகிடுச்சு. ஒரு சில ஆட்டம் மட்டும்தாங்க அங்கே இருந்தது. இந்த கொக்கிலி கட்டை மட்டும் தான் இருந்தது. அதுக்கப்புறம் டிஜேலாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் வைப் பண்ணிட்டாங்க. கொக்கிலி கட்டை ஆட்டம்லாம் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருந்ததுங்க. அதுக்கப்புறம் வான வேடிக்கை, sirasu ஏற்றுதல், sirasu இறக்குதல், sirasu கலைப்பு, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, வேறு லெவலில் இருந்தது. ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்சா ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். ஓகே, பாய்.